மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையிலான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே 3 போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் 1-1 என்ற அடிப்படையில் சமநிலையில் இந்த தொடர் இருந்தது. ஆகவே நான்காவது முக்கியமான போட்டி ஆரம்பமாயிருந்தது மெல்பர்ன் மைதானத்தில். இந்த போட்டியை பொறுத்தவரையில் நாணய சுழற்சி வெற்றி பெற்றிருந்த ஆஸ்திரேலியா அணி தமது அணியை முதலாவதாக துடுப்படுத்தாட தீர்மானித்தது. அதன் அடிப்படையில் ஆஸ்திரேலியாவின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் சிறப்பாக செயற்பட்டிருந்தார்கள். சாம் கான்டாஸ் 60 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் என்பதற்கு அதிரடியாக 19 வயதான அவர் அறிமுகம் கண்டிருந்தார். ஸ்டீவன் ஸ்மித் 140 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து தன்னுடைய 34வது சதத்தை பூர்த்தி செய்திருந்தார். உஸ்மான் கவாஜா 57 ஓட்டங்கள், லபுஷான் 72 ஓட்டங்கள், பேட் கமின்ஸ் அணியின் தலைவர் 49 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க முதலாவது இன்னிங்ஸில் 474 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளும் ஆஸ்திரேலியா அணி இழந்திருந்தது. இந்திய பந்து வீச்சாளர் ஜஸ்பிரீத் பும்ரா 4 விக்கெட்டுகள், ரவீந்திர ஜடேஜா 3 விக்கெட்டுகள், ஆகாஷ் தீப் 3 விக்கெட்டுகள் மற்றும் வாஷிங்டன் சுந்தர் 1 விக்கெட்டை வீழ்த்தியிருந்தனர். ஆகவே முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்திருந்த இந்திய அணியை பொறுத்தவரையில் முதலாவதாக தட்டு தடுமாறி இருந்தாலும் இறுதி நேரத்தில் நிதிஷ் ரெட்டியுடைய சிறப்பான ஒரு சதத்தின் கன்னி சதத்தின் மூலம் 114 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஜஸ்வால் 82 ஓட்டங்கள், வாஷிங்டன் சுந்தர் 50 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க 369 ஓட்டங்களை பெற்று முதலாவது இன்னிங்ஸில் சகல விக்கெட்டுகளையும் இணைந்திருந்தது. அந்த வகையில் 105 ஓட்டங்கள் பின்னிலையில் ஆஸ்திரேலிய அணியை விட இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது இந்திய அணி. ஆகவே ஆஸ்திரேலியா பந்து வீச்சு பொருளை பெட் கமின்ஸ் மற்றும் ஸ்காட் போலாண்ட், நேதன் லயன் தலா 3 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருந்தன. ஆஸ்திரேலியாவின் இரண்டாவது இன்னிங்ஸில் நேற்றைய தினத்தில் நான்காவது தினம் நிறைவடையும் போது 278 ஓட்டங்களுக்கு 9 விக்கெட்டுகள் என்ற நிலையில் போராடி கொண்டிருந்தார்கள் இறுதி நேரத்தில் இறுதி துடுப்பாட்ட வீரர்கள். அந்த வகையில் இன்றைய தினத்தில் இந்த நான்காவது டெஸ்டின் ஐந்தாவது தினம் இன்றைய தினத்தில் ஆரம்பமாகின்ற வேளையில் 234 ஓட்டங்கள் சகல விக்கெட்டுகளையும் ஆஸ்திரேலியா அணி இழந்து கொண்டது. இதில் லபுஷான் 70 ஓட்டங்களையும் அணியின் தலைவர் பேட் கமின்ஸ் 41 ஓட்டங்கள், நேத்தன் லைன் இறுதி நேரத்தில் போராடி 41 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தன. ஆகவே இந்திய பந்துவீச்சாளர் மீண்டும் ஜஸ்பிரீத் பும்ரா தன்னுடைய சிறப்பான பந்துவீச்சு மூலம் 5 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். முகமது சிராஜ் 3 விக்கெட்டுகள், ரவீந்திர ஜடேஜா 1 விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தனர். ஆகவே இந்திய அணிக்கு இரண்டாவது இன்னிங்ஸில் 340 ஓட்டங்கள் இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இதில் ஜசாவி ஜஸ்வால் மீண்டும் ஒரு 84 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து சர்ச்சையான முறையில் ஆட்டம் இழந்து வெளியேறியிருந்தார். அதன்பின் ரிஷாட் பன் 30 ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க ஏனைய வீரர்கள் சொல்லிக்கொள்ளும் அளவுக்கு ஓட்டங்களை பெறவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலிய பந்துவீச்சு பேட் கமின்ஸ், ஸ்காட்லாந்து, போலண்ட் தலா 3 விக்கெட்டும், நேத்தன் லயன் 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்த டிராவிஸ் ஹெட் 1 விக்கெட்டையும் வீழ்த்தியிருந்தார். அதன் காரணமாக 184 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெற்று 4 போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் 2-1 அடிப்படையில் இந்த போட்டித் தொடரில் முன்னிலை வகிக்கிறது.
இந்த போட்டியானது இரண்டு அணிகளுக்கும் முக்கியமான போட்டியாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. டெஸ்ட் சாம்பியன்ஷிப் 2025ஆம் ஆண்டுக்கான இறுதிப் போட்டிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பினை ஏற்படுத்தும் முகமாக இந்த போட்டி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. என்றாலும் இந்த போட்டியில் இந்திய அணி தோல்வியை அடைந்திருக்கிறது. ஆகவே சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது இந்திய அணிக்கு. அடுத்த போட்டியில் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இப்பொழுது இறுதிப் போட்டிக்கு தென்னாப்பிரிக்கா அணி நேரடியாக முதலாவது அணியாக தெரிவாயிருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக செயற்பட்ட சகல துறையில் செயற்பட்ட ஆஸ்திரேலிய அணியின் தலைவர் பேட் கமின்ஸ் இந்த போட்டியின் ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.